கிளாமர் காஸ்டியூம்ஸால இம்ப்ரெஸ் பண்ணலாமான்னு நினைக்கிற தவறு இல்லையா?
போடுறாங்க. இப்போ ஜென்ரேஷன் வேறங்க, அப்போ ஜென்ரேஷன் வேறங்க.
எந்த எந்த விஷயத்துல நீங்க ஜெல் ஆறீங்க ரெண்டு பேரும்?
என்ன கலாய்ச்சிட்டு இருப்போம் யாரையாவது ஒருத்தர வச்சு.
ஓகே. படங்க அந்த காலத்து படங்க மாதிரி இப்ப ஓடல, அதை தான் கேக்குறேன்.
சில படங்கள் ஓடுது, சில படங்கள் ஓடுறது இல்ல.
ஒன்னு ரெண்டு பட் என்னன்னா இந்த சேஞ்ச் வந்து ஆடியன்ஸ்க்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா, பிடிக்கலன்னு நினைக்கிறீங்களா?
பாதி பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். நமக்கு மேபி பிடிக்கலன்னு நினைக்கிறேன்.
அப்போ அந்த டைம்ல வந்து செலெக்ஷன் ஆஃப் the movie எடுத்தது உங்க அம்மாவா? உங்க அப்பா?
ஆமா ஆமா, எல்லாமே அம்மா தான். சில்க் சுமிதா மேம் அவங்க வந்து எங்க அப்பா வந்து cameraman actually, director of photography.
ம். Okay. ம்.
அவரு கூட போகும்போது அவங்க கூப்பிட்டா, ஓ ஜோதிலட்சுமி டாட்டர் வான்னு சொல்லி மடியில உட்கார வச்சு.
இப்போ வர இப்போ அடுத்த பேட்ச் டான்ஸை விரும்பி டான்ஸ் மட்டுமே சிங்கிளா சோலோவா பெர்ஃபார்ம் பண்ணணும்னு ஒரு செட்டு வந்து காத்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான செட்டுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
கண்டிப்பா நல்லா அதான் டான்ஸ் வந்து ஒரு பேஷனா இருந்தா வந்து அவங்க கண்டிப்பா வந்து பண்ணலாம்.
அவங்க ஃபோக்
என்ன சொல்ல விரும்புறேன்னா, என்ன என்ன சொல்றது, பஞ்சுவாலிட்டியா இருங்க, டான்ஸ் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்க.
ம். ம்.
உங்களுக்கு நல்ல நல்ல டைம் வரும்போது உங்க நீங்க என்ன நினைக்கிறியோ அந்த ரீச் பண்ணலாம்.
ம்.
அதுதான் நான் சொல்ல வேண்டியது.
ம்.
நம்ம எண்ணம் போல் வாழ்க்கை, எது எடுத்துக்கிட்டாலும் கரெக்டு தானே, எந்த விஷயமா இருந்தாலும்.
ஆ. சில பேர் சில பேர் என்ன பண்றாங்க, டான்ஸே தெரியாம காஸ்டியூம் இன்னும் கொஞ்சம் ஷார்ட் பண்ணுங்க, இன்னும் ஷார்ட் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறாங்க. இது நல்லதா கெட்டதா?
அது அவங்களோட விருப்பம், நான் என்ன சொல்றது அதுக்கு.
இல்லைங்க, ஏன்னா டான்ஸ்னா டான்ஸால இம்ப்ரெஸ் பண்ணணுன்ற ஒண்ணு போய் கிளாமர் காஸ்டியூம்ஸால இம்ப்ரெஸ் பண்ணலாமான்னு நினைக்கிற தவறு இல்லையா?
ஆஹ் அதை பத்தி எனக்கு எதுவும் சொல்றதுக்கு ஐடியா எதுவும் இல்லையே.
இல்ல உங்களுக்கு கூச்சமா தானே இருந்தது அது போடும்போது.
எனக்கு அப்ப கூச்சமா இருந்தது. ஆஹ் போடுறாங்க.
இப்போ அதை விட மோசமான காஸ்டியூம்ஸ் ஆச்சே.
இப்போ ஜென்ரேஷன் வேறங்க, அப்போ ஜென்ரேஷன் வேறங்க. இப்போ எல்லாமே நல்லா ரொம்ப இதாயிடுச்சு. முன்னாடிலாம் நம்ம இது போடாத, அது பண்ணாத, இப்படி இப்படி போட்டுக்கோ, துப்பட்டா போட்டு வா, அதெல்லாம் இப்போ இல்லை.
ஆமா,
நம்ம இப்போ எல்லாருமே ஃப்ரீயா இருக்கட்டும், விடுங்க.
ஃப்ரீயா இருக்கட்டும் விட்டுடலான்றீங்க.
ஃப்ரீயா எடுங்க, விட்டுட்டாங்க. அவங்களோட இஷ்டம், அவங்க ஃப்ரீயா இருக்கட்டும்.
Okay, nice.
அவங்க அவங்கள நம்ம இதை தடுக்கக்கூடாது எந்த விஷயமா இருந்தாலும்.
Okay, கரெக்ட்.
correct தானே?
ஸோ உங்க பையன் இப்போ லவ் மேரேஜ் பண்ணா உங்களுக்கு ஓகேயா?
Okay Okay.
okay. So உங்களுக்கு வரப்போற மருமக இப்படி அப்படி இருக்கும் ஏதாவது எதிர்பார்ப்புகள்?
நோ, அதான் எக்ஸ்பெக்டேஷன்லாம் கிடையாது. பையனுக்கு பிடிக்குதா ஓகே.
இப்ப நல்ல மாமியாரா இருக்கீங்களா நீங்க? நான் பொட்ட பிள்ளைய பெக்காம போயிட்டேனேப்பா, இல்லாட்டி பேசிருக்கலாமே இப்பவே. ரொம்ப ரொம்ப நல்லது.
கரெக்டு தான். இல்லை இல்லை, அப்படிதான் விட்டுணுங்க பசங்களெல்லாம். எங்க அம்மா வந்து என்னை ரொம்ப வந்து இதை பண்ணாத அதை பண்ணாத, தப்பா சொல்லலை, ரொம்ப என்னை ரொம்ப ஸ்ட்ரிக்டா வளர்த்துட்டாங்க.
கரெக்ட்.
ஸோ அதனால தான் நான் லவ் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன், ஸ்ட்ரிக்டா இருந்து இருந்து.
ம். ம்.
இப்போ பசங்களெல்லாம் வந்து நம்ம ஸ்ட்ரிக்டாலாம் இது பண்ணக்கூடாது, என்ஜாய் பண்ணட்டும். அவங்களுக்கே இப்போ நல்லது கெட்டது எல்லாமே இவங்களுக்கு தெரியும்.
ரொம்ப கட்டி வைக்க தெரியுது.
நம்ம இருந்த டைமுக்கு நமக்கு மெச்சூரிட்டியே கிடையாது, தெரியாது.
ம்.
இப்போ நிறைய மெச்சூரிட்டி இருக்கு பசங்களுக்கு, எல்லாருக்கும் அவங்களுக்கே எல்லாமே தெரியுது.
ம்.
கரெக்டு தானே? அப்போ ஜென்ரேஷன் வேற, இப்போ ஜென்ரேஷன் வேற.
அப்ப ஃப்ரீயா விடு, டேக்கிள் பண்ணிடுவாங்க எல்லாத்தையும்.
எல்லாம் டேக்கிள் பண்ணுவாங்க, நம்மளே டேக்கிள் பண்றாங்க.
அது கரெக்ட், that's ட்ரூ.
ம் எல்லாம் டேக்கிள் பண்ணிடுவாங்க. எல்லாருமே ஜாலியா விட்டுடணும். என்ன செய்றாங்களோ செஞ்சுட்டு போட்டோன்னு.
ம்.
எப்பவுமே எந்த விஷயத்தையும் வந்து நம்ம கட்டுப்படுத்த விடக்கூடாது. கட்டுப்படுத்தினாதான் அது கஷ்டமா போகும்.
ம்.
கரெக்ட் தான் நான் சொல்றது?
கரெக்ட்.
கட்டுப்படுத்தாத நம்ம அதை செய்வோம்.
ஆமா.
ஃப்ரீயா விட்டு பாருங்க, அடிபட்டு திரும்பி வருவாங்க ஏதாவது விஷயமா இருந்தாலும்.
That's a beau- beautiful advice actually.
கண்டிப்பா. இப்ப நம்ம பசங்களெல்லாம் வந்து நம்ம விட்டுட்டோம்.
ம்.
அவங்க இங்க போகணுன்றாங்களா போ, அங்க போகணும்னு போ, போட்டு விடுங்க. போகக்கூடாதுன்னு சொன்னா நம்ம மேல ஒரு கோவம் வரும். ஏன் இவன் போக சொல்ற வேணான்னு சொல்றான்னு, ஏன் அப்படி சொல்றாங்க, நம்ம மேல ஒரு வெறுப்பு வரும்.
ம். ம். ஆமா.
போட்டும், பார்க்கட்டும், நல்லதும் இருக்கு கெட்டதும் இருக்கும், அனுபவிக்கட்டும்.
கெட்டதும் இருக்கு.
எதுவாக இருந்தாலும் அவங்களே ஃபேஸ் பண்ணி அவங்களே வரட்டும்ன்றேன் நான்.
ம். கரெக்ட்.
கரெக்டா? நம்ம பின்னாடி போயிட்டு நிக்க கூடாது.
ம். ஆமா.
அவங்களா எதா இருந்தாலும் ஃபேஸ் ஃபேஸ் பண்ணிட்டோம்.
ஆமா.
இப்ப நம்மளெல்லாம் வந்து ஒரு தண்ணியில தூக்கி போட மாட்டாங்க நீச்சல் கத்துக்கோன்னு, புடிச்சுக்கிட்டு இருப்பாங்க கயிறுல.
ஆமா. ஆ.
நானா தான் தூக்கி போட்டு நீச்சல் கத்துக்கோன்னு விட்டுருவேன். கரெக்டா?
உங்களுக்கு துணிச்சல் அதிகம்ப்பா. அது வேற.
இல்ல துணிச்சல் இல்லப்பா, நான் நிறைய கத்துக்கிட்டேன் அந்த மாதிரி. ஏன்னா நான் வந்து ரொம்ப அம்மா கூடயே இருந்து இருந்து வளர்ந்துட்டேன்.
ஓகே.
ஸோ எனக்கு எதுவுமே தெரியாம வளர்த்துட்டாங்க எங்க அம்மா.
ஓகே.
எனக்கு நல்லது கெட்டது நிஜமாவே எனக்கு சுத்தமா எதுவுமே தெரியாது.
தெரியாது.
ஒரு லெவலுக்கு அப்புறம் தான் எனக்கு எல்லாமே தெரியும்.
ம்.
இப்போ பசங்கள்லாம் ரொம்ப ஷூட்டா இருக்காங்க, எல்லாம் தெரியுது அவங்களுக்கு.
ஓகே.
இப்போ எல்லாருமே நல்லா இதா இருக்காங்க பசங்க.
Okay.
ஸோ அவங்க வந்து அவங்களுக்கே எது நல்லது எது கெட்டதுன்னு சொல் தெரியும்.
Okay.
நம்ம போய் அதெல்லாம் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்க கூடாது. என்னோட ஒரு சொல்றேன், நான் எல்லாரையும் சொல்ல, எனக்கு அப்படி நான் ஃப்ரீயா விட்டுருவேன்.
கரெக்ட். Okay. சரி, இப்போ உங்க நீங்க இருக்க ஒரு ஒரு வீட்டுக்கு நீங்க மாட்டு பொண்ணு. அங்க எப்படி உங்கள sister in law, brother in law அவங்களோட உங்களோட ஐக்கியம் நான் கேள்விப்பட்
இல்ல நான் வந்து எங்க அம்மா கூட தான் இருந்துட்டேன். அதனால அவங்க கூட எல்லாம் நான் ரொம்ப அதிகமா பழகல.
ஆ.
இப்பதான் பழகிக்கிட்டு இருக்கேன்.
I think உங்க சிஸ்டர் இன் லாவும் நீங்க ரொம்ப க்ளோஸ்ன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாமா, ரொம்ப க்ளோஸ் அவங்க.
அப்படியா?
ரேகா அம் அம்முன்னு சொல்லிட்டு என்னோட பெஸ்டி அவங்க.
ஆ. பெஸ்டின்னா என்னன்னா எல்லாம் நாட்டினஸும் ஷேர் பண்ணிப்பீங்களா?
ஆமாம்மா, எல்லாம் ஷேர் பண்ணிப்போம், எல்லாம் ஷேர் பண்ணிப்போம்.
அது ஒரு அபூர்வமான ஒரு விஷயம் இல்லைங்களாங்க?
<laughs>
சிஸ்டர் இன் லாவும் உங்களும் பழகுறது.
கண்டிப்பா கண்டிப்பா.
மு முக்காவாசி ஜெலசியில் தான் நான் நெறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கேன்.
அதுதான் நம்ம வந்து அவங்கள ஃப்ரெண்டா எடுத்துக்கணும், நாத்தனாரா எடுத்துக்கூடாது.
ம். ஓகே.
கரெக்டா?
கரெக்ட்.
அப்ப எந்த ஜலசியுமே வராது.
ஓகே.
கரெக்ட் தானே?
இப்போ ஒண்ணா எல்லாம் ஷாப்பிங் போவீங்க, வருவீங்க கூட.
போவோம்.
எந்த எந்த விஷயத்துல நீங்க ஜெல் ஆறீங்க ரெண்டு பேரும்?
என்ன கலாச்சிட்டு இருப்போம் யாரையாவது ஒருத்தரை வச்சு.
ஓகே. சரி.
அது யாரும் மட்டும் சொல்ல முடியாது.
இல்ல அது வேண்டாம்.
அது தான் சொல்ல முடியாது. அது சொன்னா பெரிய ஆயிடும்.
முக்காவாசி உங்க ஓகே. இப்ப இருக்கிற லேட்டஸ்ட் மூவிஸ் உங்களுக்கு புடிச்சிருக்கா? ஏன்னா இப்ப வந்து பார்த்தாக்கா முக்காவாசி லேடீஸே இல்ல. முக்காவாசி மஞ்சுமல் பாய்ஸ்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, பாய்ஸ் பாய்ஸ் குரூப் குரூப்பா இருக்காங்க.
நல்லா இருந்தது ஆனா அந்த படம்.
அந்த படம் நல்லா இருக்கு. பட் முக்காவாசி நெறைய படங்கள நீங்க எடுத்தீங்கன்னா, ஆ ஒரு வில்லன் குரூப் தனியா, ஹீரோ குரூப் இவங்க கூட இருக்கிற ரைவல்ரி இதத்தான் காட்டுறாங்க. வ அந்த காலத்து இது மாரி இப்ப மோகன் சார், கார்த்திக் சார் படங்க மாரிலாம் இல்ல இப்போ. அந்த ஸ்டோரீஸ் இல்ல.
கண்டிப்பா. இப்ப இருக்கிற ஜெனரேஷனுக்கு இது இது இப்படி எடுக்கிறாங்க, அப்ப இருக்கிற ஜெனரேஷன்ல அப்படி எடுத்தாங்க.
ஓகே.
இப்போ லைக் பண்றாங்கல்ல எல்லாரும் இப்ப இருக்கிற படம்.
இப்ப லைக் பண்றாங்க. பட் முக்காவாசி படங்க அந்த காலத்து படங்க மாரி இப்ப ஓடல. அததான் கேட்கிறேன்.
சில படங்கள் ஓடுது, சில படங்கள் ஓடுறது இல்ல.
ஒண்ணு, ரெண்டு பட் என்னன்னா இந்த சேஞ்ச் வந்து ஆடியன்ஸ்க்கு புடிச்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா? புடிக்கலன்னு நினைக்கிறீங்களா?
பாதி புடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். நமக்கு மேபி பிடிக்கலன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம அந்த இடத்துல இருந்ததுனால. இப்ப எனக்கே நிறைய படங்க பிடிக்குது.
இல்ல எனக்கு
முன்னாடி எல்லாம் ஒரு இதா இருக்கும். ஆனா இப்ப இருக்கிறது இந்த ஒரு ஜாலியா போற மாதிரி இருக்கு.
அ-
கதை கிதை இல்லைன்னா கூட எனக்கு பிடிக்குது. ஏன்னா நமக்கு போறது என்டர்டெயின்மெண்ட்டுக்காக.
ஆமா.
நம்ம அங்க உட்காந்துட்டு இந்த கதை அழுவுறது அதெல்லாம் நமக்கு செட் ஆகாது.
செட் ஆகாது.
போனோமா, அவன் வெட்டினானா, இவன் வெட்டினா, குத்துனானா, அவன் ஜாலியா ஜாலியா இருந்துட்டு போனோம்.
ஆமா.
ஒரு பாட்டு போட்டாங்களா, டான்ஸ், அவ்வளவுதான், முடிஞ்சிரும்.
பட் அது வந்து உங்களுக்கு வந்து இப்போ ஒரு ஒரு what is ஒரு வன்முறையை தூண்டுற மாதிரி இல்லையா இப்போ வர படங்கள்? கொஞ்சம் ரைவல் நோ.
எனக்கு ஒன்றும் அப்படி தோண தோணலை, எனக்கு தோணலை. மேபி
இப்போ நைன்டிஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா நம்ம நடிச்ச இந்த செட் ஆஃப் படங்க வேற மாதிரியான படங்கள்.
அதெல்லாம் வேற மாதிரி படங்கள், வேற மாதிரி படங்கள்.
பட் அந்த மாதிரி படங்கள் நல்லா ஓடுச்சு.
ஆனா இப்போ அந்த படம் ஓடிச்சு. இப்போ அதை பார்க்க எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லையே. இப்போ இந்த மாதிரி படங்கள்லாம் பார்க்க இன்ட்ரெஸ்டா இருக்கு.
இல்ல, you have changed yourself இப்போ.
Change my self. அந்தந்த இடத்துக்கு நான் மாறிடுறேன்.
நீ அதான் நீங்க நீங்க யங் ஆயிட்டே போறீங்க, அதான் சொல்றேன் நான்.
நான் என்ன நான் எங்க ஆயிட்டு போலாமா, ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி மாறிட்டு வந்துடுறேன்.
பரவாயில்லையே,
அதுலயே இருந்தேன்னா நான் இதை பார்க்க முடியாது இல்ல.
உங்க அடாப்டபிலிட்டியை நான் வரவேற்கிறேன்.
ஆமா, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் எல்லாத்தையுமே. லைஃப்ல எது வந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்.
ம்
ஸோ அப்படி இருந்தா தான் நம்ம லைஃப்ல மூவ் ஆன், இப்போ எது எந்த விஷயத்துலயும் போகணும், போக முடியும்.
ம் But I really appreciate you. ஏன்னா நான் இன்னொரு ஆர்டிஸ்ட்டை பார்த்து மூவ் பண்ணியிருக்கேன், கனகா. அவங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறம் அவங்க டோட்டல் ஜோனரே மாறி ஒரு மாதிரி டிப்ரெஷன்ல போயிட்டாங்க.
ஓ, கண்டிப்பா.
But you are like rocking. அது நல்லா இருக்கு.
ஏன் because my husband I am rocking. Is அவர் ஒரு அம்மா மாதிரி தான் எனக்கு.
பெருமைன்னா உங்க ஹஸ்பண்ட். ம்
என்னை எதுவுமே சொல்ல மாட்டாரு. அவர் இல்லைன்னா மேபி நான் அந்த மாதிரி ஆயிருக்கலாம் கண்டிப்பா.
உ- உங்களுக்கு அந்த ஹோல்டு இருந்தது.
ஹோல்டு இருந்தது. ஸோ ஹோல்டு இருக்கு, நான் இருக்கேன்னு இருக்கும் போது நமக்கு அது தெரியாது.
ஆமா.
ஸோ நான் நானும் வந்து ரொம்ப சீரியஸான கேரக்டர்லாம் கிடையாது. ரொம்ப ஜாலி டைப். எதையுமே வந்து நான் பெருசாக எடுத்துக்க மாட்டேன், ரொம்ப பெருசாக எடுத்துக்க மாட்டேன்.
ம்
சில விஷயங்கள் ஹர்ட் ஆகும், அதை கொஞ்ச நேரம் ஆகும், அதுக்கப்புறம் நான் ஒன்றும் பிரச்சனை அப்படி மாறிடுவேன். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் டைம் தான்.
ஆக்சுவலி ஆக்சுவலி இந்த காலத்து லேடிஸ் கிட்ட பேசும்போது ஹஸ்பண்ட்ஸ்னா இப்படித்தான், பாய் ஃப்ரெண்ட்ஸ்னா இப்படித்தானே. ஆனா நீங்க ஒரு சேஞ்சுக்கு சொல்லி இப்பதான் கேள்விப்பட்டேன். எனக்கு ஒரு தாய் மாதிரி என் ஹஸ்பண்ட்னு சொல்றீங்கல்ல, that is nice.
கண்டிப்பா கண்டிப்பா. என்னை திட்டவே மாட்டாரு. நானா திட்டினாதான் உண்டு.
அவரை பார்க்கணும்னு ஆசையா இருக்கு எனக்கு, மட்டும் ஆடியன்ஸ்க்கு ஆசையா இருக்கு.
கண்டிப்பா பாத்துருவோம், கண்டிப்பா பாத்துருவோம். திட்டவே மாட்டாரு. ஏதாவது சொல்லுவாரு, அம்மா என்னம்மா இப்படி பண்றேன்னு தான் சொல்லுவாரு. முன்னாடி எல்லாம் திட்டுவாரு.
That's so sweet.
ஆனா கல்யாணம் ஆன புதுசுல எல்லாம் அப்ப ரெண்டு பேருக்குமே ஒரு சின்ன ஏஜ் இல்ல, அப்ப சண்டைகள் வரும் எல்லாருக்குமே.
ஆ ஆமா. எ- என்ன ஏஜ் கேப் ரெண்டு பேருக்கும்?
Six years
Six, that's okay.
அப்ப வரும்.
ம் வர்றது
இப்பெல்லாம் வர்றதில்லை. இப்ப நானா போய் சண்டை போட்டா நான் சண்டையும் போட மாட்டேன்.
ஓகே,
நானா போட்டாதான் உண்டு. சண்டையும் நான் போட மாட்டேன் அதிகமா.
that's nice. சண்டே போடுறது இல்லை.
சண்டை போட்டாலும் எனக்கு பிடிக்காது. யார் சண்டை போட்டுக்கிட்டாலும் எனக்கு அது ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகும்.
இல்லை, இப்போ வந்து குழந்தை வந்து வளர்ற டைம்ல வந்து நீங்க வந்து வீட்டுக்குள்ள இருக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. இப்போ ஒரு ஏஜுக்கு வந்ததுக்கு அப்புறம் வெளில போகணும்னு ஆசைப்படுறீங்க.
இப்ப வெளியே போகணும்னு தான் ஆசைப்படுறேன் ஆசைப்படுறேன். ஆனா போக முடியல. சமைக்கணும், அது பண்ணணும், வீடை பார்த்துக்கணுன்ற இதுல இதா இருக்கு.
பட் அப்படி நீங்க கம்பேக் நீங்க திருப்பி நடிக்கிறேன்னு சொல்றீங்க, அது எப்படி உங்களால முடியும் sir?
அப்ப ஏதாவது ஒண்ணு அரேஞ்ச் பண்ணிட்டு வர வேண்டியதுதான். வேற என்ன பண்ணும்போது பண்ண முடியும்? பையனுக்கு கல்யாணம் பண்ணிடுவேன்ல.
Wow, this a beautiful arrangement. இந்த எனக்கு வராம போச்சு.
கரெக்டா? இந்த அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட வேண்டியதுதான்.
சூப்பருங்க அது.
நமக்கு அப்படி போகணும்னா அரேஞ்ச் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்.
கல்யாணம் பண்ணி வச்சு பெஸ்ட் ஐடியா.
நல்ல ஐடியாவா?
அப்ப பாத்துட்டீங்களா ஆல்ரெடி, இல்ல பார்க்க போறீங்களா?
அதுல ஒரு பிளான் வச்சிருக்கேன். இல்ல பார்க்கணும்.
இப்ப நீங்க பார்த்தா அக்செப்ட் பண்ணிக்குவாங்களா உங்க பையன்?
நான் பார்த்தாலும் ஓகே, அவர் பார்த்தாலும் ஓகே, எதுவா இருந்தாலும் ஓகே.
எதா இருந்தாலும் ஓகே. இப்ப இறங்க போறீங்க.
அவருக்கு என்ன பிடிக்குதோ அது செய்யட்டும்.
அப்போ இறங்க போறீங்க இந்த விஷயத்துல சினிமால இறங்குறதுக்காக.
ஆமாமா, சினிமால இறங்க போறேன். இதை இறக்கி இது பண்ணிட்டா
ம்.
ரொம்ப ஜாலியா போகுது இல்ல?
இந்த நல்லா ஜாலியா போகுது.
இது ஒரு இன்டர்வியூ மாதிரியே இல்ல, உண்மையா பேசுறோம், உண்மையாவும் பேசுறோம்.
நம்ம உண்மையில பிரசன்ன ரசிச்சு பேசுவோம். உண்மையான பேசு.
எதுவுமே நம்ம இது பண்ணல, ஏதாவது ஃப்ராங்கா பேசிடுறோம்.
எதுக்கு? இல்ல உண்மையே கொஞ்சம் இல்ல நம்ம ஹோம்லியா பேசுறதாங்க அவங்களுக்கு புதுமையா இருக்கு.
ரொம்ப உண்மையா பேசுறோமே.
ஏன்னா மத்தவங்க எல்லாம் வந்து ஒரு சேனல் உட்காந்து ஒரு கொஸ்டின்ஸ் தீர்மானம் பண்ணிட்டு வந்துட்டு அப்படி ஒரு மாதிரி
இல்ல நம்ம கொஸ்டின் வந்து இது மாதிரி முன்னாடி பேசிட்டு வரக்கூடாது எதையா இருந்தாலும்.
ப்ராக்டிஸே நம்ம கேஷுவலா போறது.
அதுவும் மெயின் வந்து நம்ம ரெண்டு பேரும் ஒரே இது, ஸோ நமக்குள்ள அந்த கெமிஸ்ட்ரி அதுவும் ஒர்க் ஆகுது, செல்லம் ஒர்க் ஆகுது.
ஆமா, அது ஜெல் ஆச்சு. ம்
ஸோ அதனால நான் மேபி அப்படி ஜாலியா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஃபீல் பண்ண இப்போ இப்போ வந்து அப்போ அந்த டைம்ல வந்து செலெக்ஷன் ஆஃப் the movie எடுத்தது உங்க அம்மாவா? ஒவ்வொரு
ஆமா ஆமா, எல்லாமே அம்மா தான், எல்லா டிசிஷனும் அம்மா தான்.
ம்
எனக்கு இது பண்ணணும் அப்படின்வாங்க, நம்ம போறோம், அவ்வளவுதான். எனக்கு என்னன்னே அது தெரியாது.
ம் ம்
ட்ரெஸ்ஸு இந்த காஸ்டியூம் அளவு எடுத்துட்டு போவாங்க. அப்போ அந்த சின்ன வயசுல எனக்கு அதெல்லாம் கூட ஒன்றும் தெரியல.
பட் உங்களுக்கு என்னைக்காவது உங்க அம்மாவுடைய டிசிஷன்ல மாறுபட்ட டிசிஷன் என்னைக்காவது இருந்திருக்கா? நமக்கு இதுக்கு பதில் இதை சொல்லிருக்கலாமே.
இருக்குல்ல, எங்க அம்மா என்ன சொல்றாங்கன்னு நான் செய்வேன், அது அப்படிதான்.
ஓகே. உங்க மம்மி ஏதாவது ஒரு படம் லவ் மட்டும் டிஃப்ரென்ஸ்.
இது ஒன்னே ஒன்று, லவ் மட்டும் தான் இது பண்ணிட்டேன், டிஃப்ரெண்ட். அது மட்டும் தான் இது பண்ணிட்டு மீதி எல்லாம் எது எங்க அம்மா சொல்ல நான் கேட்பேன்.
இப்போ நீங்களும் ஆசைப்பட்டு உங்க அம்மாவும் ஆசைப்பட்டு ஒரு படத்து மேல ஃபோக்கஸ் வந்து திடீர்னு வேற ஆர்டிஸ்ட் அதை பண்ணது உண்டா? ஏதாவது ஒரு சாங் மிஸ் ஆகி போயிருக்கா உங்களுக்கு இது வரைக்கும்?
இல்லை சாங் நிறைய மிஸ் ஆகிருக்கு, ஏன்னா கால் ஷீட் இல்லாதனால.
கால் ஷீட் இல்லாதனால.
அப்படிலாம் நான் கவலைப்பட்டது எதுக்குமே கவலைப்பட்டது கிடையாது.
ம்
வந்தா பண்றோம், அப்படி வரலன்னா ஓகே, அவ்வளோதான், நமக்கு இல்லை அது, அவ்வளோதான்.
பட் அந்த பாட்டு ஹிட் ஆகி நீங்க பார்த்தும் போது ஒரு ஃபீலிங் இருந்திருக்கும்ல, நம்ம பண்ணியிருந்தா நல்லா இருந்து.
அப்படி எனக்கு ஞாபகம் இல்லை, மேபி இருந்திருக்கலாமா, எனக்கு ஞாபகம் இல்லை, ரொம்ப வருஷம் ஆச்சு இல்லை, அது இப்போ எனக்கு ஞாபகம் இல்லை.
ம் ஞாபகம் இல்லை.
ம் எனக்கு படங்க பேரே ஞாபகம் இல்லை இப்போ.
பட் நமக்கு யூஸ்வல்
ஒன்று ரெண்டு தான் ஞாபகம் இருக்கு.
அதான் நீங்க டசன் டசனா பண்ணி முடிச்சா உங்களுக்கு எப்படி படம் பேர் ஞாபகம்?
இல்லை இருக்கு, ஆனால் அது கரெக்டாக அந்த பேர் எனக்கு சரியா தெரியல.
இப்போ நீங்க சின்ன வயசுல உங்க மம்மியோட நிறைய ஷூட்டிங்லாம் போயிருப்பீங்க. அப்போ வந்து அவங்க கூட சேர்ந்த சக நடிகர்கள் நடிகைகள் யாரெல்லாம் மீட் பண்ணிருக்கீங்க நீங்க?
நாகேஸ்வரராவ் காரு அவங்கள மீட் பண்ணியிருக்கேன்.
கரு. ஆ
அப்புறம் கிருஷ்ணா சார் பார்த்துருக்கேன், அவங்க ஒய்ஃப் பார்த்துருக்கேன், அவங்க கூடலாம் நிறைய பேசியிருக்கேன்.
ஓகே.
அப்புறம் வந்து சின்ன ஃப்ராக் போட்டு சின்ன பிள்ளையா இருப்பேன், அந்த அந்த ஸ்டேஜுக்கு அந்த இதுக்கு போகிறேன் நினைவுகளுக்கு.
ம் ஆ
அப்புறம் வந்து சில்க் சுத்தா சில்க் சுமிதா மேம், அவங்க வந்து எங்கள் அப்பா வந்து cameraman actually, director of photography.
ம் okay. ம்
அவர் கூட போகும்போது அவங்க கூப்பிட்டா, ஓ ஜோதிலட்சுமி டாக்டர் வான்னு சொல்லி மடியில் உட்கார வச்சு சாக்லேட்லாம் கொடுத்தாங்க.
ம் ம்
அவங்க ரொம்ப ஸ்வீட்டாக பேசினாங்க.
ம்
அவங்க கூட கொஞ்சம் நிறைய பழகிறேன். அடுத்த நாளும் நான் போனேன். அவங்கள அவங்க அவங்கள என்ன கொஞ்சிறாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு நாள் அந்த ஷூட்டிங் போனேன் போனேன்.
போனீங்க. ஓகே okay. So you really feel Silk Smitha is a nice character.
அதுக்கப்புறம் yes yes
Okay.
she is very cute.
ம்
அதுக்கப்புறம் நிறைய பேர் பார்த்துருக்கேன். ஸ்ரீ ஸ்ரீதேவி அவங்கள பார்த்துருக்கேன், அம்மாவை பார்த்துருக்கேன்.
ஸ்ரீதேவி.
அதுக்கப்புறம் ஜெயலலி ஜெயலலிதா அம்மாவை பார்த்துருக்கேன்.
ஸ்ரீதேவி நல்லா பேசுவாங்களா உங்களை பார்த்தா? ஸ்ரீதேவி உங்களை பார்த்தா நல்லா பேசுவாங்களா?
அது சின்ன பிள்ளையா இருந்த போது அதெல்லாம் எனக்கு இப்போ ஞாபகம் இல்லை.
ஞாபகம் இல்லை.
எல்லாரையும் பார்த்துருக்கேன். பேசுனது இவங்க கூட கொஞ்சம் கொஞ்சம் சில்க் ஸ்மிதா அவங்களோட கொஞ்சம் மேமோட கொஞ்சம் ரெண்டு மூணு நாள் பழகியிருக்கேன் ஷூட்டிங் போகும்போது.
ஓகே. ஓகே.
துளசி அவங்க ஆர்டிஸ்ட், அவங்களோட பழகியிருக்கேன்.
ஆ அவங்க தெரியும்.
அவங்க ரொம்ப நல்ல டைப்பு.
ம்.
எல்லாரும் பாப்பா பாப்பான்னு கூப்பிட்டு சும்மா குழந்தைன்னு என்ன செய்வோம், கூப்பிட்டு வச்சு கொஞ்சுவோம்.
பாப்பா ஜாலி. ம்.
அந்த மாதிரி நிறைய பேர் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
பாலகிருஷ்ணா சார் ஃபர்ஸ்ட் படம் அப்பா, அது டிஸ்கோ டான்சர் தெலுங்குல.
ஆ. ஓ.
அப்பா தான் அது. அப்பா அவரையும் அவரும் கூப்பிட்டு நல்லா சாக்லேட்லாம் வாங்கி கொடுத்து பேசுவார்.
ஓகே.
நிறைய பேரை பார்த்துருக்கேன் நாங்கள், நிறைய பேர்.
ஓகே.
எனக்கு அந்த பேருங்க அந்த அளவுக்கு ஞாபகம் இல்லை.
ஜெயலலிதா அம்மாவை நீங்க மீட் பண்ணிருக்கேன்னு கேள்வி.
ஆ மீட் பண்ணியிருக்கேன் மீட் பண்ணியிருக்கேன்.
உங்களுக்கு அவங்க சாயல் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு.
சொல்லுவாங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க.
அப்படியா? Okay okay.
ஆமா ஆமா. இப்ப இருக்கு, அப்ப இருக்காது.
எதுங்க?
அப்ப இருந்திருக்காது, இப்ப மேபி இருக்கலாம்.
இருக்கலாம்.
அப்ப அந்த மாதிரி இல்லை ஃபேஸ் கட்.
ஆமா.
ஆனா எங்க அம்மா சாயலும் கொஞ்சம் இருக்கு சொல்லுவாங்க. இப்போ அப்போ இல்லை,
இல்ல அந்த டைம்ல நீங்க வேற மாதிரியே இருந்தீங்க. நீங்க யார் மாதிரி லுக்குன்னே தெரியாது.
தெரியல. இல்ல அப்ப ரொம்ப ஒல்லியா இருந்தனால அது என்னன்னு தெரியலன்னு நினைக்கிறேன்.
தெரியல. இல்ல உங்க ஃபேஸ் ஒரு ரவுண்ட், ஒரு கியூட் ஃபேஸ். ஸோ உங்க டேடியை நிறைய பேர் பார்த்தது இல்ல. ஸோ எங்களால சொல்ல முடியல அம்மா மாதிரி அப்பா மாதிரி.
கண்டிப்பா
கொஞ்சம் கொஞ்சம் அம்மா சாயல், அம்மா சாயல் இருக்கு.
சொல்லலாம். மிக்சட் மிக்சடு. ஆமா மிக்சட் சாயல் இப்ப கொஞ்சம் இருக்குன்றாங்க எல்லாமே. அப்பத்தோட அப்பெல்லாம் எதுவுமே இல்லை.
ஓரளவுக்கு இருந்துச்சு, ஓரளவுக்கு இருந்துச்சு.
அப்படியா? அது எனக்கு தெரியல.
அது நட்சத்திர பங்களா ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்துல ஆடும் போது தான் நல்லா தெரிஞ்சிச்சு அது.
ஓகே ஓகே, அதை பாக்குறவங்களுக்கு சப்போஸ் தெரிஞ்சிருக்கா.
அது ஒரு ஆ அப்பா தெலுங்கா தமிழா?
ஓகே. அப்பா தெலுங்கு.
டேடி தெலுங்கு. அந்த தெலுங்கு படங்கள் நிறைய உங்க மம்மி பண்ணியிருக்காங்க.
ஆ ஆமா.
அப்ப அவங்களும் லவ் மேரேஜ்.
அவ ஆமாம்மா, ஃபோட்டோ அவர் தான் கேமராமேன். இப்போ நிறைய படத்துல அம்மா பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் லவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஓகே.
அவர் படம் பிடிக்கிறதுக்கு இவங்க ஆகிறதுக்கு அப்படி ஆயிடுச்சு.
நடிக்கிறதுக்கு Nice nice. சரி, உங்க ஹஸ்பண்டுக்கு உங்க சமையல்ல பிடிச்ச டிஷ் என்ன?
அது அவரு தான் கேட்கணும்.
அது தெரியல. அடிக்கடி இது சமைச்சா இது
அடிக்கடி பிரியாணி தான் பண்ணுவோம், அதுதான் பிடிச்சிருக்கணும்.
பிரியாணி. என்ன என்ன மாதிரி பிரியாணி அது?
ஆமா. அவருக்கு வந்து இந்த மொச்சக்கொட்டை குழம்பு, மொச்சக்கொட்டை மொந்தன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் பிடிக்கும் அவருக்கு.
ஆ.
வாழைக்காய் அந்த மாதிரி ஐட்டம் தான் சாப்பிடுவார். நான்வெஜ் அவ்வளோ சாப்பிட மாட்டாரு.
ஓகே.
நான்வெஜ் நிறைய நான் பிரியாணி பண்ணுவேன் வீட்டில், பையனுக்கு பிடிக்கும்.
ம்.
ஸோ அது சாப்பிடுவாரு. மேபி அது பிடிச்சிருக்கலாம். ஆனால் என்கிட்ட பிடிச்சிருக்குன்னு சொன்னதில்லை சொன்னதில்லை.
சொன்னதில்லை. பட் உங்களுக்கு பிடிச்சது நான்வெஜ்ஜா வெஜ்ஜா?
வெஜ்ஜும் பிடிக்கும், நான்வெஜ்ஜும் பிடிக்கும்.
ரொம்ப
நான்வெஜ்
நான்வெஜ். நான்வெஜ்ல என்ன?
சைனீஸ் பிடிக்கும் எனக்கு. ஆனால் எங்கள் வீட்டில் யாருமே சைனீஸ் போக மாட்டாங்க, அவ்வளோ அந்த அளவுக்கு போக மாட்டோம்.
சைனீஸ். ஓகே.
அவங்களுக்கு பிடிக்காது அந்த அளவுக்கு. அம்மா இருந்தபோது நிறைய சைனீஸ் தான் போவோம்.
ஓகே.
சைனீஸ் ஹோட்டல்ஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
இப்போ அந்த மாதிரி போகிறதில்ல.
போறதில்ல.
இப்போ எல்லாமே பிரியாணி அந்த மாதிரி தான்.
ஹோம்லி ஃபுட்டுக்கு மாறிட்டீங்க.
Homely food.
Okay. So நீங்க சின்ன வயசுல வெளிநாட்டுக்கெல்லாம் போயிருக்கீங்களா? ஃபேமிலியோட
சின்ன வயசுல ஃபேமிலியோட வெளிநாட்டுல கல்யாணம் ஆகி வெளியில வெளிநாட்டு நிறைய போயிருக்கேன்.
போயிருக்கீங்க.
சின்ன வயசுல நான் போனதில்ல. அம்மாலாம் போயிருக்காங்க, நான் போனதில்ல.
நீங்க போனதில்ல.
போனதில்ல.
கல்யாணத்துக்கு அப்புறம் உங்க ஹஸ்பண்ட் கூட்டிட்டு போயிருக்காரு.
ஆமா, போயிருக்கேன் நிறைய.
நீங்க போனதே இது ஒண்ணு தான், மெல்பர்ன்.
இல்ல, எல்லாவும் போயிருக்கேன். யூஎஸ் தவிர எல்லாம் போயிருக்கேன்.
ஏதாவது ஒரு கண்ட்ரில நீங்க போயிருக்கும் போது எனி இன்ட்ரெஸ்டிங் ஃபேன்ஸ் உங்களை வந்து பார்த்த மாதிரி அந்த மாதிரி எங்கேயாவது?
இல்ல, அந்த மாதிரி சிங்கப்பூர்ல நடந்திருக்கு. வேற எங்கேயுமே நான் அந்த அளவுக்கு இது பண்ணல.
ம்.
ஏன்னா மேபி நிறைய கேப் இருந்துச்சு. நான் போ க படம் நடிச்சதுக்கும் நான் போன பீரியட் டூ தௌசண்ட் டென் அந்த மாதிரி நிறைய போயிருக்கேன்.
ம்.
நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல தான் நான் படம் பண்ணியிருக்கேன்.
ஆமா.
சில பேருக்கு தெரியும், ஃபேன்ஸ் வருவாங்க, சிங்கப்பூர்ல கண்டுபிடிப்பாங்க.
ம்.
மற்றபடி வேற எங்கேயும் அந்த அளவுக்கு என்ன தெரியல.
தெரியாது. ஓகே.
பேசினாலும் அப்படி பார்ப்பாங்க, நீங்க ஏதாவது நடிச்சிருக்கீங்களான்னு கேட்பாங்க. நான் இல்லைன்னு சொல்லிடுவேன்.
ஓகே.
நான் நிறைய நாள் இல்லைன்னு தான் சொல்லியிருக்கேன், இருக்குன்னு சொல்லலை.
ஓகே.
நான் இல்லை இல்லைன்னு தான் சொல்றது.
உங்க ஹஸ்பண்டும் நீங்களும் போகும்போது அவர் வந்து அதை அப்ரிஷியேட் பண்ணுவாரா, இல்ல அது ஐயோ நம்ம பிரைவசி கெடுக்குதுன்னு ஃபீல் பண்ணுவாரா?
அவர் என்ன ஃபீல் பண்றாரு நான் அதை கேட்கவே இல்லை அவர்கிட்ட.
கேட்கல.
கேட்டதில்லை இது வரைக்கும். கரெக்ட், நான் கேட்கணும் கேட்கணும்.
நீங்க கேட்கணும் அந்த கேள்வி. ஏன்னா நம்ம போகும்போது இந்த மாதிரி ரெகக்னிஷன் பண்ண சில பேர் வந்து ப்ரௌடா இருப்பாங்க. சோன்சஸ் ஒன்றும் சொல்ல மாட்டார்.
ஆனா அவர் எதுவுமே சொல்ல மாட்டாரு. அவர் போட்டோ எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு கம்முன்னு தான் இருப்பாரு. ஆனா எதுவும் சொல்ல மாட்டாரு.
அப்ப is encouraging.
ஆனா நான் இது கேட்டதில்லை, நீங்க கரெக்டா சொல்றீங்க, நான் கேட்கணும். இது கரெக்டான கேள்வி.
ம். பட் இது வந்து ஏன்னா gent psychology we don't know what it is.
அதை எதுவுமே சொல்ல மாட்டாரு அவர். எதுவும் சொல்ல மாட்டாருன்னு தான் சொல்றேனே. அதனால எனக்கு எதுவும் இது இல்லை.
ஓகே. நீங்க அங்கிருந்து வாங்கிட்டு வந்த இந்த பரிசு பொருள் மாதிரி ஏதாவது ஒண்ணு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க போகும்போது வச்சிருப்பீங்களா ஏதாவது ஒரு?
இல்லைம்மா, என்கிட்ட பரிசு போல இல்லை, எல்லாமே இல்லை.
எதுவுமே use useful articles, useful articles தான்.
used useful use ஆயிருக்கும். ஆமா,
உங்களுக்கு முத முதல்ல உங்க ஃபேனுன்னு ஒரு ஃபேன், சில பேர் உண்மையான ஃபேன்ஸ் இருப்பாங்க.
லெட்டர்ஸ் போட்டிருக்காங்க. அதில் ஒரு ஃபேன் உனக்கு ஞாபகம் இல்லை, தொடர்ந்து லெட்டர் போடுவார்.
ம். ம்.
அதை நான் சில டைம்ல படிப்பேன், சில டைம்ல என்னோட கூட இருக்கிற அந்த அசிஸ்டன்ட் படிச்சு காமிப்பாங்க.
ம். ம்.
அது எந்த ஊர்ல இருந்து எனக்கு இப்ப ஞாபகம் இல்லை. அது நிறைய வந்திருக்கு, நிறைய லெட்டர்ஸ் வரும்.
ம்.
சிலது படிப்போம், நம்ம டைம் இருக்காது. சிலது ரொம்ப ரொம்ப நாள் கழிச்சு படிப்போம், ரெண்டு மூணு மாசம் கழிச்சு.
டைம் இருக்காது. ம். அதுல ஏதாவது யூனிக்கான எனி யூனிக்கான லெட்டர்?
நிறைய லவ் லெட்டர்ஸ் எல்லாமே வரும். யூனிக்குன்னு சொல்ல முடியாது, நிறைய லெட்டர்ஸ் வந்துச்சு எனக்கு.
ம்.
அப்ப அது அந்த அளவுக்கு
இல்ல அந்த காலத்துல சில பேர் ரத்தத்துல எழுதுவாங்க, ஞாபகம் பண்ணல.
இல்ல இல்ல அதெல்லாம் நம்ம பண்ணல, யாரும் பண்ணல.
அது I think Kerala தான் அந்த மாதிரி நினைக்கிறேன். I don't know. அந்த பொட்டு பாக்கெட்லாம் வச்சு அனுப்புவாங்க அந்த இன்லேண்ட் லெட்டருக்குள்ளேயே.
ஓ இல்ல, இதெல்லாம் வைப்பாங்க, வளையல், இந்த கண்ணாடி வளையல் அதெல்லாம் நடக்கும்.
அதை கேட்குற மாதிரி யூனிக்கா ஏதாவது
அது வந்திருக்கு. அது எத்தனை வாட்டி வந்திருக்குன்னு தெரியல.
அது பரிசு பொருள்களும் சேர்த்து அனுப்புவாங்க நம்ம இதோட சேர்த்து.
பரிசு ரிப்பன் அனுப்பியிருக்காங்க.
ஆ.
அப்பெல்லாம் அந்த ரிப்பன் தானே இது ரெட்டு கலர் அந்த அதெல்லாம் வந்திருக்கு வந்திருக்கு வந்திருக்கு.
ஆமா ஆமா. பொட்டு பேக்கெட்ஸ், ரிப்பன்ஸ், வேற என்ன நெயில் பாலிஷ் பாட்டிலாம் கூட வந்திருக்கு.
அது எனக்கு வரல, இதுதான் எனக்கு வந்தது. அந்த அளவுக்கு அம்மாவே நிறைய பிரிச்சு பார்த்துருப்பாங்க.
ஓகே.
நான் அந்த அளவுக்கு அது பிரிச்சு பார்க்கல, பார்த்தது கிடையாது.
பிரிச்சு பார்த்தது கிடையாது.
ஒன்று ரெண்டு பார்த்துருக்கலாம்.
ஓகே. ம்.
பார்த்த வரைக்கும் நிறைய வந்திருக்கு. இந்த மாதிரிலாம் ஒன்று ரெண்டு தான் நான் பார்த்துருக்கேன். ஞாபகமும் அந்த அளவுக்கு இப்ப இல்லை, ஞாபகம் இல்லை.
ஞாபகம் இல்லை உங்களுக்கு. என்னங்க அந்த அளவுக்கு வயசான மாதிரி ஞாபகம் இல்லை, ஞாபகம் இல்லை சொல்றீங்க?
இல்லை, எனக்கு அந்த அளவுக்கு அந்த மெமரி எனக்கு அந்த இது ஆகலை. அது என்ன மறந்துட்டேன் நான், கனெக்ட் ஆக மாட்டேங்குது.
கனெக்ட் ஆகல. ஏன்னா டூ மச் வந்துருச்சு, நிறைய லெட்டர்ஸ் நிறைய பார்த்து உங்களுக்கு அது கரெக்டா எதுவும் சொல்ல தெரியல.
இல்ல, அந்த வயசுக்கு அது வந்து அப்ப தெரியல. அப்ப ரொம்ப நமக்கு அப்புறம் செவன்டீன் இயர்ஸ் என்ன என்னமோ ஸோ அவ்வளோ வருஷங்களுக்கு பின்னாடி அந்த ஞாபகம் இல்லை எனக்கு உண்மையா.
ஆ.
ஒன்று ரெண்டு ஞாபகம் இருக்கு, எல்லாமே ஞாபகம் இல்லை.
ஓகே. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச காஸ்டியூம் எது?
சல்வார் தான்.
சல்வார் தான்.
ம்.
ஜீன்ஸு, டிஷர்ட் அந்த டைப்ஸ் ஏன் உங்களுக்கு பிடிக்காதா இல்லை உங்களுக்கு சூட் ஆகலன்னு ஃபீல் பண்ண?
இல்லை, அது எனக்கு போட்டால் கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கும். நான் ஃப்ராங்காக சொன்னால் ஃபேட்டாக இருக்கும், நான் போட மாட்டேன்.
ம்.
சல்வார் தான் போட்டால் எனக்கு கரெக்டாக இருக்கும் நான் ஃபீல் பண்ணுறேன். குர்த்திஸ் இல்லை சல்வார்.
ஓகே. மைல்ட் கலர்ஸா இல்லை டார்க் கலர்ஸ் நீங்க?
Dark colours.
But இன்னைக்கு ஏன் அந்த மைல்ட் கலர்ல வந்திருக்கீங்க?
அது என்னமோ ஏன் வந்துட்டேன்னு தெரியல இந்த கலரில்.
But this suits you. You looking really nice in that.
Thank you so much. ஆனால் எப்பவுமே டார்க் கலர் தான் போடுவேன். என்னமோ இந்த இன்னைக்கு இது போடலாம்னு தோணுச்சு எனக்கு.
அப்படியா?
நான் இந்த லைட் கலர் இந்த கலர் மட்டும் தான் வச்சிருக்கேன், மீதி எல்லாம் டார்க் என்கிட்ட.
அப்படியா?
இது ஒன்று ப்ளூ ஒன்று லைட் ப்ளூ, மற்றபடி ஆல் டார்க் கலர்ஸ் தான்.
That's nice. Anyway, thank you so much.
Thank you so much.
ஏன்னா நீங்க ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா இருந்து உங்க டைம் எடுத்து இதுக்கு வந்தது பெரிய விஷயம்.
இல்லை, எனக்கும் வந்து இப்போ ரொம்ப ஜாலியாக இருக்கு. மனம் விட்டு பேசினது, ரொம்ப பழைய நினைவுகள், ஸ்கூல்லேருந்து வந்தீங்க இல்லையா, அது ரொம்ப நல்லா இருந்தது.
ஆமா. ஆமா.
Thank you so மச்மா.
Aishwarya, thank you so much for coming.
Thank you so much.
Thank you.